ஓகே இவர் டைம் ஸ்டார்ட் நவ் தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஐயப்பன் ஆனந்தி அஜித் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கைத்தை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிறார் வெள்ளையனை விரட்டி அளித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் வளம் வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்ட அப்பு கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான

அல்லவினு நெப்பமா என்பால் இழுத்துகின்ற காலையா அது ஒன்புக்கு இழுக்க பிடிக்கின்ற கிருகள சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தவினு பிடிக்கின்ற கிருகள சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார் போ இட்டு அடியுங்கட்டுங்க வெல்வது யார் இந்த கடுமையான போட்டியில வெள்வது வெள்ள போவய்யா ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா ஆறடிவுள்ள வீரர் இரண்டு கொம்புகளால் கல்லடித்து கையைக்கும் பதினெட்டு கயலால் திருப்பி அடிऊंगा கை தட்டிங்க வீரரளையும் காலை உயrtாக படுத்துங்கள் உடனே கரு கோசை வீரரின் நோக்கமறந்து அகம் ஊகம் மல்லி தੰதிரேப்பி చెయ్య ஏத்தி పడితిর ఐంద్రిுள்ள ஒற்றை காலையா வீரர்கள் ஏங்கி விட்டனர் காலங்கள் கலந்து விட்டால லாஸ்ட் 4 மினிட்ஸ் கடைசி 3 நிமிடம் கடைசி 3 நிமிடம்